தூரத்தில் ஏதோ காக்கி சட்டை போட்ட மாதிரி யாரோ ரெண்டு பேரும் வர மாதிரி தெரிஞ்சுது. அந்த பாறைகளில் கருப்பு சிகப்புமா வெள்ளையுமா அந்த வெளிச்சம் லேசாக அடிச்சிட்டு நேரத்தில் சரியாக நம்மளால் பார்வைக்கான ஃபோக்கஸிங் கிடைக்கல.
அசஸ் பண்ண முடியும். ம்.
யாரும் அங்கே வர்ற மாதிரி இருக்கு, நம்மளால தான் வருவாங்க அப்படின்னாரு. இல்லை காக்கி சட்டையோடு வர மாதிரி இருக்குன்னு, நம்மளால தாங்க வருவாங்க அப்படின்னாரு.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தா இன்னும் ரெண்டு பேர் யாரோ இந்த பக்கம் வர மாதிரி இருக்கு. அப்புறம் திரும்ப தெரியல.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்து சொல்லிட்டாங்க.
மறைஞ்சு மறைஞ்சு வருது அந்த பாறைகள் இருக்கிறதுனால, மரங்களும்.
ஆமாம், அது அந்த பாறையும் மரங்களும் இருக்கிறனால மறைஞ்சு மறைஞ்சு வர்றாங்க. இப்படி தான் வர்றாங்க போல இருக்கு. அப்புறம் முகத்தை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி மொண்டு குடிச்சிட்டு அப்படியே அந்த வர வழியே பார்த்துட்டு இருக்கிறேன். அங்கே யாரும் வரல. இந்த பக்கம் சந்திலிருந்து உள்ள வர்றாங்க.
<laughs>
சத்தம் கேட்டுச்சு, யாரோ நடந்து வர சத்தம் கேட்டது. அப்புறம் முதல் ஆளாகவே வீரப்பனும் அர்ஜுனனும் ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு அப்புறம் நான் நம்ப முடியாது. இது வரைக்கும் இருந்த அந்த பிரமிப்பு இதெல்லாம் வந்து இது கனவா நனவாங்கிற அளவுக்கு ஆயிட்டுது. யாருமே பார்க்க முடியாத ஒரு நபர்
அவருக்கு அப்போ உங்களை முதல் முறையாக அவரும் அப்போ தான் பார்க்குறாரு.
எனக்கு பார்த்தோன்னே ஒரு
முதல் சந்திப்பு.